நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
நான் வந்து திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
திருச்சியிலேருந்து பேசுகிறீங்களாம்மா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போகிறீங்க?
27/10/2001.
27/10/2001. பிறந்த நேரம்
2:40 PM.
2:40 PM. பிறந்த இடம்
ம். திருச்சி.
திருச்சி. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
கும்பராசி, சதய நட்சத்திரம், கும்பலக்கணம்.
கும்பராசி, சதய நட்சத்திரம், கும்ப லக்னம்மா. என்ன கேள்வி கேட்கணுமா?
சனி தசை எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு.
கும்பராசி யார் ஜாதகம்? உங்கள் ஜாதகம் தானே?
ஆமாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
2K kids நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ம்.
சரி, உங்களுக்கே ஆமாம், சந்திர அதியோகத்தில் இருக்கிறார்ல புதன், அதனால் ஜோதிடம் உங்களுக்கே வருமே. கும்பராசி கும்பலக்னம், லக்னத்தை குருபாக இருக்கிறாரு, சனி தசை.
ஆமாங்க ஐயா.
இப்போ சனி தசை ஒரு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
சரி, பலன் சொல்லுங்கள், உங்களுக்கு தான் தெரியுமே, கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்குறேன்ல.
இல்லை, விண்வெளி பற்றி ஆராய்ச்சி பண்ணலான்னு இருக்கேன்.
எதை பற்றி? விண்வெளியை பற்றி. புதன் தான் விண்வெளி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எந்த பாவகம் எந்த கிரகம் நல்லா இருக்கணும்?
விண்வெளி. சந்திரன் வந்து இது காற்று ராசியோட தொடர்பு வந்திருக்கணும்.
இப்படிலாம் வேண்டாம். எந்த பாவகம் விண்வெளி ஆராய்ச்சிக்கு எந்த பாவகம் எந்த கிரகம்?
சனி, சனி சந்திரனும்.
நான் திருப்பி கேள்வியை புரிஞ்சுக்கோங்க, கிளாஸ் நடத்த முடியாது. விண்வெளி ஆராய்ச்சிக்கு எந்த வீடு, 12 வீடுல எந்த வீடு வலுவாக இருக்கணும், எந்த கிரகம் வலுவாக இருக்கணும்?
ஆமாம். கிரகம் வந்து சந்திரன் உலகா இருக்கணும்.
சரி விடுங்க விடுங்க, சின்ன வயசு தானே, பரவாயில்ல விடுங்க, கொஞ்ச நாளில் கற்றுக்குவீங்க. கன்னி வலுவாக இருக்கணும், புதன் வலுவாக இருக்கணும்.
ம். புதன்.
விண்வெளி ஆராய்ச்சிக்கு புதன் வந்து வலுவாக இருக்கணும், கன்னி வீடு வலுவாக இருக்கணும்.
ம். ம்.
அந்த ரெண்டுமே வலுவாக இருக்குல்ல.
ம்.
கன்னியில் தானே புதன் உச்சமாக இருக்கிறாரு, கன்னியில் புதன் உச்சமாக இருக்கிறாரு, சூரியன் வேற வலுவாக இருக்கிறாரு, சூரியன் வந்து லக்னத்துக்கு திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்கிறாரு.
ம்.
கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைக்குமே, இஸ்ரோல எல்லாம் வேலை செய்ய முடியுமே.
எனக்கு வந்து தனியாராக வைக்கணும்னு ஒரு ஆசை.
சரி,
அது வந்து எப்படி இருக்கும்னு சொல்ல. அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து 8ல நீச்சம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க எல்லாரும்.
நீச்சமானாலும் பரவாயில்ல, சந்திர அதியோகம் ஓரளவுக்கு முழு அளவுக்கு பஞ்சமி இது தசமி திதி தாண்டி விட்டு சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து அப்படிலாம் ஒன்றும் கெட்டு போக மாட்டார். பலன் சுக்கிரனுக்கு வந்து செவ்வாய் சனி தொடர்பு இல்லாமல் சந்திர அதியோகத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். அதனால் சுக்கிரனை பற்றி கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே சுக்கிரதசை உங்களுக்கு வருதுன்ற போது கிட்டத்தட்ட உங்களுக்கே 60 வயசு ஆகிடும்.
ம். ம். ஆமாம்.
60 வயசில் சுக்கிரதசை வந்து என்ன பண்ண போகுது? 20 வயசில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் தான் பிரச்சனை.
ஒன்றும் பண்ண முடியாது. ம்.
60 வயசில் ரிட்டையர்ட் லைஃப் தானே, பேரம்பேத்தி எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்கலாம். பொண்டாட்டிலாம் இருக்காது 60 வயசில், கிடைக்க புது பொண்டாட்டி கிடைக்காது.
ம்.
சிரிக்கிறதுக்காக சொல்லலை.
ஐயா, கல்யாண வாழ்க்கைனா எப்படி இருக்கும்?
ஆ,
கல்யாண வாழ்க்கைனா?
அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்தாலும் கூட திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்கிறாரு.
ம்.
ஏழாம் இடத்தை வளர்பிறை சந்திரன் பார்க்கிறார்.
ம்.
இந்த அமைப்பு நல்ல அமைப்பு. ஏழாம் அதிபதி நீச்சனானாலும் குருவின் பார்வையில் இருப்பது திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். திருமணம் எப்படி பண்ணுவீங்க? அம்மா அப்பா சொல்கிற பொண்ணாக்க நான் தான் உங்களை கேள்வி கேட்கணும்.
இல்லை, அம்மா வந்து நீயே லவ் பண்ணுற, எதாக இருந்தாலும் உன்னோட இஷ்டம், உன் அதுக்கு நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கு தான் கேட்டேன். அம்மா அப்பா சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்களா, நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்களான்னு. ம்.
இல்லை, அம்மாவே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
அம்மா பர்மிஷன் கொடுத்தா பத்தாது. 2K kids கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு பர்மிஷன் கொடுக்கணும். அம்மா பர்மிஷன் பண்ணிட்டு ரோட்டில் வந்து நின்றுக்குவீங்களா?
உண்மைதான் உண்மைதான்.
நான் I am ready, I am ready, எல்லா பொண்ணுங்களும் நான் லவ் பண்ணுங்கன்னா பொண்ணு லவ் பண்ணணும்ல.
ஆ, வீட்டில் பர்மிஷன் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்ல.
சனி தசை உங்களுக்கு வீட்டில் பர்மிஷன் கிடைச்சா?
ஆ ஆ, ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
ஓ அப்படியா? 2K kids அப்படியே வேற நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா?
அதுக்கப்புறம் பொண்ணு மட்டும் தானே.
பொண்ணு மட்டும் தானேயா?
இல்லை, பொண்ணை கன்வின்ஸ் பண்ணிடலாம், வீட்டில் கன்வின்ஸ் பண்ணணும்ல.
அவ்வளவு சீப்பாவா பொண்ணுங்க போயிட்டாங்க. அப்படியே போய் ரோட்டில் போய் என்னென்ன எங்கள் அம்மா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க நான் லவ் பண்ணுங்கன்ட்டு.
அப்படின்னா
எனக்கு தெரிலப்பா, எனக்கு சீரியஸாக தெரிலப்பா.
இல்லை, அப்படி சொல்லலை.
ஆ
ஆ, அம்மா இப்போ வீட்டில் தான் எல்லாம் பிரச்சனையாக இருப்பாங்க ஃபஸ்ட்டு.
ஆ
இப்போ எதாக இருந்தாலும் இப்போ வீட்டில் பிரச்சனை இல்லைங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கிறதுனால.
அதாவது ஒரு ப்ராப்பராக செய்கிறீங்க. முதல்ல நான் லவ் பண்ணலாமான்னு ப்ராப்பராக அம்மா கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஏன்னா நீங்கள் அம்மா புள்ள, சந்திரனை அம்மா பார்க்குது, சூரியனை அம்மா பார்க்குது, அம்மா அப்பாவை நீங்கள் கௌரவத்தை இழக்க வைக்க மாட்டீங்க.
ம்
ப்ராப்பராக அம்மா அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் பண்ணுறீங்க, அப்படி தானே?
ம். ஆ, ஆமாம்.
2K kids உண்மையிலேயே ஒரு பெண் வந்து அம்மா சம்மதம் கொடுத்துட்டாங்களா அப்படி இப்படிலாம் லவ் பண்ணுறதில்ல. ஒரு பெண் அழகை பார்த்து தான் லவ் பண்ணுறதில்ல. ஒரு ஆண் அழகாக இருக்கிறான் அப்படின்னு பார்த்து எந்த பெண்ணும் லவ் பண்ண மாட்டாள். அவள் ஒரு இம்ப்ரெஸ் ஆகி இவன் வந்து நல்லவன், என்னையும் எனக்கு பிறக்க போகிற குழந்தையும் இவன் காப்பாற்றுவான் அப்படின்னு தெரிஞ்சால் தான் ஒரு பொண்ணுக்கு லவ் வரும். கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா. ஆ.
அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் தான் யாரோ ஒருவர் உங்கள் மேலே இம்ப்ரெஸ் ஆகி, அல்லது யாரோ ஒருத்தருக்கு மேலே 2-3 பேர் இம்ப்ரெஸ் ஆகி உங்களை லவ் பண்ண ஆரம்பித்து அதில் நீங்கள் ஒருத்தரை செலக்ட் பண்ணி உங்களுக்கு லவ் மேரேஜ் உண்டு. ஆனால் சரி, இவ்வளோ நேரம் நம்ம வேறு மாதிரி பேசணும்.
ம்
இப்போ என்ன நடக்கும்? லவ் மேரேஜ் தான் உங்களுக்கு நடக்கும். சனி தசை சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரா?
ம். ஆமாம்.
நீச்சமான சுக்கிரனாக இருந்தாலும் அவர் சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய வீட்டில் அவர் நீச்சமாக இருந்தாலும் அவர் தனித்து நீச்சபங்க ராஜயோகத்தில் தான் இருக்கிறார்.
ம்
ஆக சனி வந்து 4வது கேந்திரத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனாலையும் பருவத்தில் உங்களுக்கு வந்து சனி தசை வந்திருக்கிறனாலையும் நீங்கள் சர்வ நிச்சயமாக லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவீங்க.
ம் ம்.
அதுக்கு தான் கேட்டேன், சரிங்களா?
ஆ, thanks Guruji. ஆ ஆ.
சரி, நீங்கள் கேட்ட கேள்வி சனி தசை நல்லா இருக்குமான்ட்டு.
இல்லை.
குருதசையை விட சனி தசை நல்லா இருக்கும்.
ம். ஆமாம், குருதசை கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்.
ஏன்னா ராகுவோடு அது இணைஞ்சிருக்கு.
ம்.
ஆனாலும் குரு உச்சனுடைய வீட்டில் இருந்தார். அதனால குருதசையில் என்ன பெருசாக கஷ்டப்பட்டீங்க?
ஆ
சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டீங்க,
ஆ, சாப்பாடுக்கு ஒன்றும் கஷ்டப்படல. வீட்டை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டோம் தனியாக.
அவ்வளோதானே. அப்பா அம்மா கிட்ட வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும்.
ஆ
நீங்களும் அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் பார்ப்பீங்க.
ஐந்தாம் இடத்துல குரு உட்காந்து ராகுவால் சேதப்பட்டு ஒரு நிலையில் லக்னத்தையும் ராசியையும் பார்ப்பது மிகப்பெரிய யோகம்.
ம்.
ஆகவே குருதசையில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தது உண்மைதான்.
ம்.
சனி தசை அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்காது.
ம்.
ஏன்னா நீச்ச சுக்கிரனாக இருந்தாலும் மற்ற அமைப்புகள்லாம் சனியும் நல்லா சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. செவ்வாயோட தொடர்பு ராகுவோட தொடர்பு இல்லை. இதற்கடுத்து வரக்கூடிய புதன் தசை உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கணும். ஆக 40 வயதிற்கு பிறகு நீங்கள் ஓஹோன்னு இருக்கணும் அப்படிங்கிற புதன் தசை வரும்போது சனி தசை அதற்கான ஃபவுண்டேஷன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல வேலை போன்ற அமைப்புகளை ஸ்டெடியாக ஸ்டாண்டர்டாக செய்யும்.
ம்.
உங்கள் ஜாதகம் கொஞ்சம் யோக ஜாதகம். கும்ப லக்னம் கும்பராசியாகி ஐந்தாம் இடத்துல வலுவான குருவின் அமைந்து குரு அமைந்து வலுவான பார்வையை பார்த்து லக்ன ராசியை பார்த்து அப்படியே சூரியனையும் பார்த்தது மிகப்பெரிய யோகம். நல்லா இருப்பீங்க. சரியா? வேற ஏதாவது கேட்கணுமா? வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி.